Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி டீ கடை இனிப்பு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த இனிப்பு போண்டா பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதேமாதிரி கடையில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்ட்டு டீ கடை இனிப்பு போண்டா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஒயிட் சுகரை நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒயிட் சுகரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிப்போம். 1 கப் சுகருக்கு 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. 1 கப் சுகருக்கு 2 கப் மைதா மாவுங்கிறது சரியாக இருக்கும். அடுத்தது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1/4 கப்பு அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஒரு போண்டா மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரேடியாக சேர்த்துறாம.
இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க மாவை. மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ மாவு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அடுத்தது கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு மாவு எடுத்து இந்த மாதிரி விட்டு பாருங்கள். மாவு வந்து இந்த மாதிரி விழணும். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. அடுத்தது அடுப்பில் கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவு எடுத்து உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க. இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 4 மட்டும் வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ இதை அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி நீங்கள் மைதா மாவில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. கோதுமை மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள் போண்டா. இப்போ எண்ணெயை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் எடுத்துருவோம். இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவையும் போண்டா செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டீ கடை இனிப்பு போண்டா நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள்.
இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.